இந்தியன் பிரீமியர் லீக்கின் பதினேழாவது சீசன் வரும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க உள்ளது. இதில் மொத்தமாக பத்து அணிகள் பங்கு பெறுகின்றன. அதில் Chennai Super Kings, Delhi Capitals, Gujarat Titans, Kolkata Knight Riders, Lucknow Super Giants, Mumbai Indians, Punjab Kings, Rajasthan Royals, Royal Challengers Bengaluru, Sunrisers Hyderabad ஆகிய அணிகள் பங்கு பெறுகின்றனர். ஐபிஎல் தொடருக்காக அனைத்து அணிகளும் தற்போது தங்களது வீரர்களை ஒருங்கிணைந்து தீவிர பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடப்பு சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கு இடையே நடைபெறவுள்ளது. இவ்விரு அணிகளும் இதுவரை முப்பத்தி ஒரு போட்டிகள் நேருக்கு நேர் விளையாடியுள்ளது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருபது முறையும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பத்து முறையும் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளது. அதேபோல் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இவ்விரு அணிகளும் எட்டு முறை நேருக்கு நேர் மோதியுள்ளனர். இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏழு முறை வெற்றி வாகை சூடியுள்ளது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளது. அதுவும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பெங்களூரு அணி சென்னையில் வெற்றி பெற்றது. கடந்த பதினாறு வருடங்களில் ஒரு முறை கூட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி சேப்பாக்கம் மைதானத்தில் வெற்றி பெறவில்லை. இந்நிலையில் இன்று நடைபெறும் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெற்றால் இது வரலாற்று வெற்றியாக மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று நடைபெறும் போட்டியில் மகேந்திர சிங் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெறுமா அல்லது ஃபாப் டூப்ளசி தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெறுமா என்ற ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர்.